பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய விவரம் தெரிந்த நாட்கள் முதல் தன்னுடைய கடைசி கால வாழ்க்கை வரை ஒருபோதும் ஜாதிக்குள் சிக்காத ஒரு தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை ஒரு குறிப்பிட்ட நபர்கள் எப்படியாவது இவரை ஒரு ஜாதி சங்கத்துக்குள் அல்லது ஒரு ஜாதிக்குள் அடைத்து விட வேண்டும், இவர் இந்த ஜாதியைச் சேர்ந்தவர், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், இவர் நாடார்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்லாம் அவர் மேல எப்படியாவது ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பல்வேறு சூழ்ச்சிகள்லாம் செஞ்சிருக்காங்க காமராஜருக்கு எதிராக. ஆனால் எந்த சூழ்ச்சியிலும் காமராஜர் அவர்கள் ஜாதி ரீதியாக தன்னுடைய வாழ்நாளில் யாரையும் பார்த்ததும் இல்லை, யாருக்கும் உதவி செய்ததும் இல்லை. காமராஜர் அவர்கள் எப்படியாவது ஒரு சங்கத்துக்குள்ள கொண்டு போயாவது இவரை வந்து இந்த சங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுதாரு அப்படின்னா சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி கூட சில பிரச்சனைகள் வந்த போது கூட காமராஜரை அணுகியிருக்காங்க. அப்போ கூட அவர் வந்து நான் எந்த ஜாதி சங்கத்துக்குள்ளும் வருவதாக இல்லை, நான் வரமாட்டேன், நான் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவன் என்று சொல்லி சொல்லி சொல்லியே அவர் அனுப்பிச்சிருக்கார் தன்னை தேடி வந்தவர்கள்கிட்ட. இப்படித்தான் 1938வது வருஷத்துல அப்ப பாத்தீங்கன்னா நாடார்கள் கோவில்களுக்கு நுழைய தடை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் 1938இல் அப்ப எல்லா சமுதாயத்தினரும் எல்லா ஜாதிக்காரங்களும் கோயில சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க கோவிலை திறந்து விடுகிறார்கள். எல்லா சமுதாயத்தவர்களும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில போய் சாமி கும்பிடுறாங்க. அப்ப காங்கிரசினுடைய ஆட்சி, அப்ப எல்லா சங்கங்களும் எல்லா சமுதாயமும் அங்கங்க சரி நாங்க கோயிலுக்கு எங்களை அனுமதித்துக்கு நன்றி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நாடார் மகாஜன சங்கத்தை காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நன்றி சொல்ல வரணும், நீங்க நன்றி சொல்லணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ நன்றி சொல்ல செல்வதற்கு ஒரு சில நாட்கள் கொஞ்சம் காலதாமதம் ஆயிருக்கு. ஏன்னா நாடார் மகாஜன சங்கம் என்பது ஒரு தனி நபரோட சொத்தும் கிடையாது, ஒரு தனி நபருடைய நிர்வாகமும் கிடையாது. அப்ப எல்லாரும் சேர்ந்து சரி அப்ப இந்த மாதிரி மதுரையில நாடார்களையும் அன்னைக்கு கோயில உள்ள போய் சாமி கும்பிட்டுருக்கோம், அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு சொல்லி அவங்களும் அதை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. காலம் தாழ்ந்த காரணத்தினால் ஒரு டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தூத்துக்குடியை சேர்ந்த துரைசாமின்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அவர்களும் மதுரை முத்துசாமி நாடார் போன்றவர்கள்லாம் சேர்ந்து இவங்க வந்து நமக்கு ராஜாஜியுடைய ஆட்சி காலம், அவருக்கு வந்து ஒரு நன்றி சொல்லலை, அதனால இந்த சங்கத்தை வந்து வெளியேறணும், இந்த சங்கத்தை பிளவுபடுத்த வேண்டும் என்பதற்காக நாடார் சங்க மகாஜன சங்கத்திலிருந்து வெளியேறி தேசிய நாடார் சங்கம் என்று ஒரு புதிய ஒரு சங்கத்தை நாடார் மகாஜன சங்கத்திற்கு எதிராக ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க.
இந்த சங்கத்தினுடைய முதல் மாநாடு மதுரை எட்வர்ட் ஹாலில் வந்து மிகச் சிறப்பாக நடந்திருக்கு. அந்த மாநாட்டை துவக்கி வைத்தவர் வைத்தியநாத ஐயர் அவர்கள் தான் அந்த மாநாட்டை தொடக்கி வைத்திருக்கிறார்கள். எஸ்டி ஆதித்தன் அவருடைய தலைமையில் தான் அந்த மாநாடு நடந்திருக்கு. நாடார் மகாஜன சங்கத்திற்கு இரண்டாக மகாசன சங்கத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக போட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் தேசிய நாடார் சங்கம். முதல் மாநாடு மிகச்சிறப்பாக நடந்திருக்கு. அந்த மாநாட்டுக்கு போய் எப்படியாவது காமராஜரை கூப்பிடணும், காமராஜர் வந்து இந்த மாநாட்டில் வந்து பேசிடணும், பேசிட்டா இவர் ஒரு ஜாதிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம் திட்டமிட்டு கூட சில செயல்களை செய்திருக்கிறார்கள். அவர்கள் காமராஜர் வச்சிருக்கார், நீங்க எத்தனை சங்கங்கள் இருந்தாலும் சரி, எப்படி சங்கங்கள் உடைத்தாலும் சரி, நான் எப்போதும் ஒருபோதும் ஜாதிக்குள் வரமாட்டேன் என்பதை தெளிவா சொல்லி அனுப்பிட்டாங்க. இதே மாதிரி ஒரு 4 வருஷம் கழிச்சு இந்த தேசிய நாடார் சங்கத்தினுடைய இரண்டாவது மாநாடும் மதுரையில் நடந்திருக்கு. அதுவும் மிக பிரமாண்ட அளவில் நடத்திருக்காங்க. அப்பவும் பெருந்தலைவர் காமராஜர் போய் கூப்பிட்டுருக்காங்க, அந்த மாநாட்டுக்கு நீங்க வாங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி. அப்பவும் காமராஜர் அவர்கள் நான் வரமாட்டேன் என்று திட்டவட்டமாக சொல்லி அனுப்பியிருக்காங்க. எதற்காக நான் இதை பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அரசியலில் முன்னேறிய காலத்தில் பல்வேறு நபர்கள் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்து நம்மவர்கள் வைத்தே அவரை எப்படியாவது ஒரு கூட்டுக்குள் அடக்கிவிட வேண்டும், ஒரு ஜாதிய கூட்டுக்குள் அடக்க வேண்டும் என்பதெல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தாலும் கூட காமராஜர் அவர்கள் ஒருபோதும் ஜாதியில் இல்லாமல் ஜாதிக்கு அப்பாற்பட்டு பொதுவான ஒரு மனிதராக, ஒரு தேசிய தலைவராக தன்னை வளர்த்து கொண்டார் என்பது இந்த சமுதாயத்திற்கு அவர் தேடித்தந்த பெருமை என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். தேசிய நாடார் சங்கம் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நாடார் மகாஜன சங்கத்தோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த தேசிய நாடார் சங்கத்திலே இருந்தவர்கள் இப்பொழுதும் ஒரு சிலர்கள் தேசிய நாடார் சங்கம் என்றால் ஒரு காலத்தில் நாடார் மகாஜன சங்கத்தை பிளவுபடுத்த வேண்டும், உடைக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட சங்கம் என்று இன்றைக்கும் சொல்லுகின்றார்கள். இப்படித்தான் நம்முடைய சமுதாயத்தவர் வைத்து நம்மை எப்படியாவது நம்மை அடக்கிவிட வேண்டும் இருக்கின்ற ஒரு கூட்டம் பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திலே இருந்திருக்கிறது. அதனால நம்மெல்லாம் சங்கங்கள், நம்முடைய சமுதாயத்தவர்கள், அரசியல் இருப்பவர்கள் இன்னும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், விழிப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.